ஜலான் மஸ்ஜித் இந்தியாவில் நிலம் உள்வாங்கிய சம்பவம் குறித்த தகவல்களை அங்குள்ள வியாபாரிகளின் பிரதிநிதிகளுடன் அடிக்கடி பகிர்ந்து கொள்ள கோலாலம்பூர் மாநகர் மன்றம் டிபிகேஎல் முன் வந்துள்ளது. டிபிகேஎல் அரசு நிறுவனங்கள், மஸ்ஜித் இந்தியா வர்த்தக பிரதிநிதிகள் ஆகியோருக்கிடையில் செப்டம்பர் ஐந்தில் நடைபெற்ற இரண்டாவது கலந்தாய்வுகளின் போது இந்த உத்தரவாதம் வழங்கப்பட்டது. ஜலான் மஸ்ஜித் இந்தியாவின் ஒரு பகுதி சாலை, அதாவது விஸ்மா யாக்கினிலிருந்து ஜலான் மஸ்ஜித் இந்தியா போலீஸ் குடில் வரை சுமார் நூற்று அறுபது மீட்டர் தூரத்திற்கு மூடப்பட்டுள்ள தகவலும் அச்சந்திப்புகளின் போது தெரிவிக்கப்பட்டது. கட்டமைப்பு வசதிகளின் பரிசோதனை மற்றும் நில அமைப்பு ஆய்வு பணிகளுக்கு வழிவிடுவதற்காக அச்சாலை மூடப்பட்டுள்ளது. பாதிக்கப்பட்ட பகுதியைச் சுற்றிலும் ஹோர்டிங் சுவர் பலகை அமைக்கும் பணி நேற்று முழுமை பெற்றதும் குறிப்பிடத்தக்கது. சம்பவ இடத்தில் பாதாள சாக்கடையின் பழுது பார்ப்பு பணிகளும் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. பழுது பார்ப்பு பணிகள் நடைபெறும் காலம் நெடுகிலும் ஜலான் துங்கு அப்துல் ரஹ்மான் இரவு சந்தை வியாபாரிகளை வேறு இடத்திற்கு மாற்றும் திட்டமும் முன்வைக்கப்பட்டது. இவ்வேளையில் மஸ்ஜித் இந்தியா மசூதியினுள் தொழுகையிடம் நெருக்கமாக இருப்பதால் வெள்ளிக்கிழமை தொழுகைக்கு மசூதிக்கு வெளியே கூடுதல் இடத்தை ஒதுக்கி தருமாறு விண்ணப்பம் முன்வைக்கப்பட்டுள்ளது. மஸ்ஜித் இந்தியாவில் பழையபடி மக்கள் கூட்டம் நிரம்பி வழிய ஏதுவாக தொடர் அறிவிப்பு பிரச்சாரங்களை செய்து வருமாறும் வியாபாரிகள் சார்பில் டிபிகேஎல் கேட்டுக் கொள்ளப்பட்டது. மலேசிய கடலோர எண்ணெய் துரப்பண மேடை அருகே அந்நிய நாட்டு கடற்படை கப்பல் ஒன்று தென்பட்ட விவகாரத்தை வெளியுறவு அமைச்சு அறியும். ஆனால் இந்த இராணுவ கப்பலின் நடமாட்டம் குறித்த துல்லிய விவரங்களை தெரிவிக்க இயலாது என Wisma Putra அறிக்கையொன்றில் கூறியது. காரணம், அவ்விவகாரம் பாதுகாப்பு மற்றும் தற்காப்பு நடவடிக்கைக்கான அதிகார தரப்பின் கீழ் இருப்பதாக அமைச்சு விளக்கியது. என்றாலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது மலேசிய வரைபடத்தின் அடிப்படையில் நாட்டின் கடல் பகுதிகளில் நமது இறையாண்மையையும் சுதந்திரத்தையும் உரிமையையும் கட்டிக்காப்பதில் உறுதியாக இருப்பதாக Wisma Putra கூறியது. தென்சீன கடலில் அமைதியும் நிலைத்தன்மையும் நீடிக்க சம்பந்தப்பட்ட அனைத்து நாடுகளையும் அரசதந்திர முறையிலேயே மலேசியா அணுகும். உரிமை கோரல் உள்ளிட்ட எந்த ஒரு பிரச்சினைக்கும் அமைதியான முறையில் தீர்வு காண்பதே உத்தமம் என தனது அறிக்கையை Wisma Putra சுருக்கமாக முடித்துக் கொண்டது. அண்மையில் சீன அரசாங்கம் சரவா கடற்பகுதிகளில் தனது நடவடிக்கையை மலேசியா நிறுத்திக் கொள்ள வேண்டும் என எச்சரிக்கை விடுத்ததாக தகவல்கள் வெளியாகியது குறிப்பிடத்தக்கது.
சுகாதார அமைச்சின் அங்கீகாரம் பெறாத பொருட்களை விற்றதற்காக பிரபல மொத்த மற்றும் சில்லறை வர்த்தக நிறுவனமான மைடின் எனப்படும் மைடின் முகமது ஹோல்டிங்ஸ் பெர்ஹாட்டுக்கு இருபதாயிரம் ரிங்கிட் அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. இரண்டு குற்றச்சாட்டுகளையும் மைடின் ஒப்புக்கொண்டதை அடுத்து கோலாலம்பூர் மேஜிஸ்ட்ரேட் நீதிமன்றம் அத்தீர்ப்பை வழங்கியது. மைடின் சார்பில் ஆஜரான இருவரும் தலா பத்தாயிரம் ரிங்கிட் அபராதம் செலுத்த வேண்டும், இல்லையேல் ஓராண்டு சிறை செல்ல வேண்டும் என நீதிபதி அறிவித்தார். எனினும் இருவரும் அபராதத்தை செலுத்தினர். கடந்த ஆண்டு ஜூலை பதினெட்டாம் தேதி காம்ப்ளெக்ஸ் சீனார் கோத்தா மற்றும் தாமான் டானா கோத்தாவில் உள்ள மைடின் பேரங்காடிகளில் அக்குற்றத்தை புரிந்ததாக குற்றம் சாட்டப்பட்டிருந்தது. சுகாதார அமைச்சின் அனுமதி பெறாத பல்வேறு சுவையிலான பற்பசைகளை இருநூற்று ஒன்பது பெட்டிகளிலும் இருபத்தி மூன்று செட்டுகளிலும் வைத்து விற்றதாக குற்றச்சாட்டில் கூறப்பட்டது.
பத்து ஃபெஸ்டிவல்ஸ், நூறுக்கும் அதிகமான ஆர்டிஸ்ட், இருநூறுக்கும் அதிகமான பூத்கள், Colours of India, Vijay T V பிரம்மாண்டத்தின் உச்சம். World class Deepavali festival and trade expo, Tropicana Gardens Mall Convention Centre, Kota Damansara, P J L, பதினொன்றிலிருந்து பதினாறு செப்டம்பர் வரை.
சிலாங்கூர் சுபாங் ஜெயா யுஎஸ்ஜே நான்கு அருகேயுள்ள மசூதியில் இரண்டு உண்டியல்களை உடைத்து மூவாயிரம் ரிங்கிட் பணத்தை திருடிச் சென்ற ஆடவனை போலீஸ் தேடி வருகிறது. ஞாயிற்றுக்கிழமை இரவு உண்டியல்கள் உடைந்து போனது கண்டு மசூதியின் செயலாளர் போலீசில் புகார் கொடுத்தார். போலீஸ் வந்து சிசிடிவி கேமரா பதிவை போட்டு பார்த்தபோது உணவு அனுப்பும் பி ஹெய்லிங் ஓட்டுநர் ஒருவர் உண்டியல்களை உடைத்து பணத்தை திருடுவது கண்டறியப்பட்டது. அவ்விரு உண்டியல்களும் மசூதியின் கட்டமைப்பு வசதி மேம்பாட்டுக்காக பொதுமக்களிடம் நன்கொடை திரட்டுவதற்காக வாசல் கதவருகே வைக்கப்பட்டிருந்தன. நீல நிற சட்டையில் சிவப்பு நிற ஹெல்மெட் அணிந்து ஆரஞ்சு நிற பேக்கை முதுகில் கட்டியிருந்த ஆடவன் ஞாயிற்றுக்கிழமை காலை திருட்டு வேலையை பார்த்திருக்கிறான். அவனது சிவப்பு நிற யமஹா மோட்டார் சைக்கிளின் பதிவு எண் மட்டும் சிசிடிவியில் சரியாக தெரியவில்லை. மேற்கொண்டு விசாரணைகள் நடைபெறுவதோடு சந்தேக நபருக்கும் போலீஸ் வலை வீசியுள்ளது. ஜோஹர் பாருவில் மூன்று வாகனங்களை உட்படுத்திய விபத்தில் முதியவர் ஓட்டிச் சென்ற டொயோட்டா வியோஸ் கார் பெரிய கால்வாயில் விழுந்தது. ஜலான் பெர்சிசிரான் பெர்லிங் ஒன்று மற்றும் ஜலான் சிம்பாங் தாமான் பெர்லிங் சாலை சமிக்ஞை விளக்கு பகுதியில் நேற்று பிற்பகலில் அச்சம்பவம் நிகழ்ந்தது. எனினும் அறுபத்தி எட்டு வயது காரோட்டிக்கு அதில் காயம் ஏதும் ஏற்படவில்லை. சம்பவத்தின் போது உள்ளூர் ஆடவர் ஓட்டிச் சென்ற டாக்ஸி திடீரென நடுப்பாதையிலிருந்து வலப்பக்கம் திரும்பியிருக்கிறது. டாக்ஸியை மோதுவதை தவிர்க்க முயன்ற வியாஸ் மைவியை மோதி கால்வாயில் விழுந்தது போலீசின் தொடக்க கட்ட விசாரணையில் தெரிய வந்தது. நீல நிற வியாஸ் கார் கால்வாயில் விழுந்து கிடப்பதும் அதன் ஓட்டுநரை பொதுமக்கள் வெளியில் இழுக்க உதவுவதும் முன்னதாக வைரலான புகைப்படத்தில் தெரிந்தது.
காற்று தூய்மை கேட்டை குறைக்கும் முயற்சியில் இந்திய தலைநகர் புதுடில்லியில் தீபாவளிக்கு பட்டாசு வெடிக்க தடை விதிக்கப்படுகிறது. தீபாவளிக்கு முதல் நாள் தொடங்கி ஜனவரி வரை அத்தடை அமுலில் இருக்கும் என டெல்லி சுற்றுச்சூழல் துறை அமைச்சர் தெரிவித்தார். கடந்த ஆண்டை போலவே இவ்வாண்டும் அனைத்து வகை பட்டாசுகளின் உற்பத்திக்கும் சேமிப்புக்கும் விற்பனைக்கும் தடை விதிக்கப்படுகிறது. அரசின் அத்தடையை ஒரு சிலர் மத சுதந்திரத்தில் தலையீடாக பார்த்தாலும் காற்று தூய்மை கேட்டிலிருந்து மக்களை காப்பாற்ற அந்நடவடிக்கை அவசியமே என அமைச்சர் சொன்னார். புகையை வெளியேற்றும் பட்டாசுகளுக்கு புதுடில்லியில் சில ஆண்டுகளாகவே தடை உள்ளது. தடையை மீறினால் அபராதமும் சிறை தண்டனையும் விதிக்கப்படும் என எச்சரிக்கப்பட்டாலும் தீபாவளி போன்ற கொண்டாட்டங்களின் போது மக்களை கட்டுப்படுத்த முடிவதில்லை. இதனால் தடையை அமல்படுத்துவதில் அதிகாரிகள் சவாலை எதிர்நோக்குகின்றனர். இரண்டு கோடி மக்கள் தொகையை கொண்ட புதுடில்லி தான் உலகிலேயே மிகவும் தூய்மைக்கேடான தலைநகராகும்.
பிரம்மாண்டமான முறையில் திறப்பு விழா காணவுள்ளது இந்தியா கேட் உணவகத்தின் பத்தாவது கிளை. செப்டம்பர் பதிமூன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை ஆயிரம் பேருக்கான இலவச பிரியாணியுடன் இரவு மணி ஏழு முப்பதுக்கு பெட்டாலங் ஜெயாவுக்கும் சிறகை விரிக்கிறது இந்தியா கேட் உணவகம். நியாயமான விலை, சுவையான உணவு, ரம்மியமான சூழல், இந்தியா கேட் உணவகம்.